தீபாவளி வந்தாலே சின்ன வயசுலலாம் பார்க்கும்பொழுது நிறைய பட்டாசு வெடிக்கலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கும். ஆனால் வளர வளர என்ன ஆகுதுன்னா, நிறைய வேலை இருக்கே அப்படி தான் நமக்கு தோணுது. பல பேருடைய உழைப்பு தீபாவளி அப்படின்னும் பொழுது நிறைய பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்கிறவங்களுடைய பல பேருடைய உழைப்பு ஒரே நாளில் நம்ம காலி பண்ணிடுவோம் பட்டாசாக வெடித்து. இதில் எத்தனை பேருடைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அன்னைக்கு யோசிக்க மாட்டோம். ஒவ்வொரு நாளும் பார்க்கும்பொழுது இவங்களுடைய பல நாள் உழைப்பு தான் இந்த பட்டாசு. பட்டாசு நாங்கள் சிவகாசியில் ஆர்டர் போட்டு தான் வாங்கியிருந்தோம். அதில் வந்து நேம் லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க. நமக்கு என்ன வேணுமோ நம்ம அதை வாங்கிக்கலாம். இது மாதிரி ஒரு பாக்ஸ் வந்தது. இதில் நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. நம்ம குழந்தைங்க என்ன வெடிப்பாங்களோ, நமக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். இது போல் நாங்கள் இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே வெடி, அதே மாதிரி மேலே போய் விதவிதமாக வெடிக்குது இல்லையா, அந்த மாதிரி நிறைய வாங்கியிருந்தோம். இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த எல்லா வெடியும் வாங்கியிருந்தோம். இப்போது ஒரு சிலது வெடியெல்லாம் பார்க்கும்பொழுது அந்த பாக்ஸ்லேயே வந்துடுது. ஒரு பாக்ஸில் வைக்கும்பொழுது 10 வெடி தொடர்ந்து அப்படியே வருது. அந்த மாதிரியும் வெடியும் இருந்துச்சு. எப்பவுமே குழந்தைங்களோட வெடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைங்கள தனியாக விடாமல் குழந்தைங்களோட சேர்ந்து பெரியவங்களும் வெடிக்கணும் அப்படின்றதுக்காக இங்கேயும் குழந்தைங்களோட சேர்ந்து தான் பெரியவங்க வெடிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து சேஃப். எப்பவுமே பக்கத்தில் ஒரு பக்கெட் வச்சுட்டு அதில் வாட்டர் வச்சுட்டு இருக்கணும். எமர்ஜென்சி அப்படின்னும் பொழுது அதை யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி சுறுசுறாலாம் இருக்கும் இல்லையா, அந்த கம்பியை வெடிச்சுட்டு பக்கத்தில் தண்ணியில் போட்டுறணும். இது எப்பவுமே நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக. இது வந்து 1000 வாலா. ஸ்டார்டிங்கில் தீபாவளி வரும்பொழுது குழந்தைங்களுக்கு இந்த வீடியோ தான் இந்த இடத்துல தான் வெடிக்கணும்.
முடிஞ்சிச்சா? எல்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சா எல்லாம்?
வெடிப்பாங்க. இங்கே வெடிக்கணும். குழந்தைங்க மூடாமல் வெடி வெடிச்சு
நல்லா எடுக்கிறேன்.
వాళ్ళకేం పని మనిషి ఉండదు.
నాలుగు ఆ పక్క ఊరు పోతుంది. దీంట్లో పిల్లకాయలంతా వాళ్ళ ఇండ్లకు కూర్చుంటారు.
ఉండారు ఉండారు.
ఉండారా?
ఉండేవాళ్ళు ఉండారు.
தமிழகத்தில் சிவகாசியில் தான் பட்டாசு தொழிற்சாலை இருக்குது. தமிழகம் மட்டும் இல்லாமல் உலக நாடுகளுக்கும் சிவகாசிலேருந்து பட்டாசு ஏற்றுமதி பண்ணுறாங்க. பட்டாசு வெடிக்கும் பொழுது ரொம்ப சேஃபாகவும் கம்ஃபர்டபுளாகவும் நம்ம வெடிக்கணும். எப்போவுமே நம்மளுடைய பேரண்ட்ஸை நம்ம கூட வச்சுக்கிட்டு வெடிக்கிறது ரொம்பவே நல்லது. அது சேஃப்டியும் கூட. பட்டாசுல பல வகைகள், எல்லா வகையும் பட்டாசையும் நம்ம பார்த்து வெடித்து முடிச்சாச்சு.
பட்டாசு வெடிக்கிறது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி நமக்கு ஃபுட்டு காலையில் இருந்தே நான்வெஜ் நம்ம சமைப்போம். தீபாவளி அப்படின்னாலே நான்வெஜ்ஜு, அதே மாதிரி இறை வழிபாடு எல்லாமே இருக்கும் இல்லையா? விதவிதமான பட்டாசு எல்லாம் வெடித்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நான்வெஜ்ஜு நான் சிக்கன் தான் செஞ்சுருக்கேன். சிக்கன் எல்லாருக்குமே பொதுவாகவே பிடிக்கும். மற்ற ஐட்டம்ஸை விட சிக்கன் விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். காலையில் சிக்கன் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தீபாவளிக்கான பலகாரங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் செஞ்சு முடித்தாச்சு, சாப்பிட்டு முடித்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு 11 o'clock அந்த மாதிரி தான் பலகாரங்கள் செய்ய ஆரம்பித்தோம். முதல்ல வந்து அதிரசம் செஞ்சு முடிச்சிட்டோம். அதிரசம் பாகு எப்படி எடுக்கிறது அப்படின்றத நம்ம வந்து ஃபுல் வீடியோ இருக்குது, அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பூரி மாதிரி உப்பி வரணும். அப்படி வந்தது அப்படின்னா நம்ம சரியாக பாகு எடுத்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அதிரசம் செஞ்சு முடிச்சிட்டோம். வெல்லம் அதிரசம் தான் நான் செஞ்சுருக்கேன். சர்க்கரையை விட வெல்லம் எல்லாருமே எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக அதிரசம் முடிச்சதுக்கப்புறமா முறுக்கு செஞ்சுருந்தேன். அந்த முறுக்குமே ரொம்ப நல்லா வந்திருந்தது. இதோட தீபாவளி விலாக் முடியுது.